இறைவா, இறைவா, ஆண்டவா, வாழ்வின் முடிவு இதுதானா? மலரும் வாழ்வு,
பாழானா மலரு வாழ்வே பாழானா.
வாழ்வின் முடிவு இதுதானா? மலரும் வாழ்வு பாழானா? அலையும் எனக்கு ஆறுதல் கூற, அலையும் எனக்கு ஆறுதல் கூற,
எந்த வாழ்வு இதுதானா?
எந்த வாழ்வு இதுதான்?
நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே.
உள்ள துடிக்கோ துடிப்பெங்கு, கள்ளமில்லாயே வாழ்வெங்கு? உள்ள துடிக்கோ துடிப்பெங்கு, கள்ளமில்லாயே வாழ்வெங்கு? அலையும் எனக்கு ஆறுதல் கூற,
அலையும் எனக்கு ஆறுதல் கூறே எங்கள்
எந்த வாழ்வு இதுதானா? எந்த வாழ்வு இதுதான்?
நினைந்து நினைந்து அழுதிட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே, இல்லையே.
இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா, என்ன சோதனை? அம்மா, ஆணாக இருந்த இந்த சந்திர இந்த அடாகத்தில் நீராடியதா? ஆணாக இருந்து நான் பெண்ணாக மாறிவிட்டேனே. கண்ணே ரேவதி, நீ எங்கு இருக்கின்றாயோ? இந்த கோலத்தில் உன் அருகே வந்தால் யார் என்று என்னை பார்த்து கேட்பாய். கண்ணே கண்ணே மணியே பொண்ணு என்று அழைக்கக்கூடியவனே, நீ எப்படி நான் சென்று பார்க்க போகிறேன் என்று தெரியவில்லையே. ரேவதி, இந்த பாவைக்கு இந்த நிலையை கொடுக்க வேண்டுமா? பொன்னான எனது கூட இந்த நிலை வந்து நேர்ந்து விட்டது. பொன்னான எனது கூட பெண்ணாக
பொன்னான எனது உடல் பெண்ணாக மாறியதே.
பொன்னான எனது உடலில் பெண்ணாக மாறியது. என்றும் இல்லாத நிலையில் என்னிடத்தில் காலம் என்ன, கோலம் என்ன, கைலை நாதா இந்த மர்மம் என்ன?
காலம் என்ன கோலம் என்ன கைலை நாதா உந்தன் ஜாலம் என்ன?
காலம் என்ன, கோலம் என்ன, கைலை நாதா உந்தன் ஜாலம் என்ன?
காலம் என்ன கோலம் என்ன கைலை நாதா உந்தன் ஜாலம் என்ன?
கன்னியால் தேவதைக்கு காதலன வாழ்ந்திருந்தேன்.
கன்னியால் தேவதைக்கு காதலனாய் வாழ்ந்திருந்தேன்.
கன்னியால் தேவதைக்கு காதலனாய் வாழ்ந்திருந்தேன். என்ன செய்வே, ஏது செய்வே, இந்நிலையில் நான் எங்கு
என்ன செய்வேன் ஏது செய்வேன் என் நிலையை நான் அறியேன்.
என்ன செய்வேன், ஏது செய்வேன், என் நிலையை நான் அறியேன்.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் என் நிலையை நான் அறியேன்.
எனது உடலில் பெண்ணாக மாறியது.
பெண்ணான எனது உடல் பெண்ணாக மாறியதே.
இறைவா, இந்த கோலத்தில் சென்று என் ஆசை மனைவியை நான் எப்படி பார்க்க போகிறேன் என்று தெரியவில்லையே. எண்ணத்தால் செய்கையால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கு செய்யாதவன் அல்லவா இந்த சந்திரன். விண்ணில் தவழி குடிந்த சந்திரனுக்காக இந்நிலையை கொடுக்க வேண்டும். என்னோடு வந்த காவலர் இருவரையும் காணவில்லையே, எங்க இருக்கிறாரு தெரியவில்லையே.
ஐயா போனாரு. இதோ போய் தடாகத்துல போய் நான் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போன மனுஷன் எவ்வளோ நேரம் கடந்து போச்சு, இன்னும் ஆளை காணோம்.
சரி, எங்க தான் போயிருப்பான்னு தெரியலையே.
தெரியலையாடா, தெரியலையே.
சரி, வர வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சரி வா வா போலாம்.
பார்க்கலாம். போ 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 போ.
தேடிக்கொண்டே வருகிறேன். எங்குதான் இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லையே. பார்க்கலாம் பார்க்கலாம், எங்க இருப்பானுங்க? அனுதினமும் என் கூடவே இருக்கக்கூடியவர்கள் எங்குதான் சென்றார்கள் என்று தெரியவில்லையே. யார் முடியுமா? யாரியா?
ஹாய்.
இல்ல என்னன்னு கேக்குறேன்.
அது
கை கால இந்த கை கால உடச்சிக்கிறானே.
என்னவோ அவன் பாட்டு காலம் முருகிறான் இங்கிலீஷ் என்னதான் பைத்தியத்து புடிச்சிருச்சாங்க.
நீ குழந்தை குட்டி பால் குடிக்கிற பையன்.
யாரு? நான் குழந்தை. நான் ம்
அதனால இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி பெரியவங்க இருக்கும்போது குழந்தைங்களை வச்சு செய்யக்கூடாது.
ம் நான் எங்க போச்சு?
போ போ போ. பின்னால அப்படி போய் வாழை மரம் இருக்குது பாரு.
இல்ல ஏறிக்கிறான் போல சொல்றாங்க.
ஏறிக்காரங்க அவனு போக சொல்றீங்க. என்ன வம்பு பிடிச்ச வேலையா இது?
மீன் பிடிக்குது.
மீன் குஞ்சு பிடிக்கிட்டான் பாரு.
ஏய் யார் சொன்ன?
அதனால நான் என்னன்னா ஐயா கிட்ட போய் சொல்லி ஆட்டக்காரருக்கு டீ டீ வாங்க போ,
என்ன ஆ டீ அது தானா வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வருஷா டீ இல்லையா?
வாங்க போ.
கா காப்பி இது குடிக்கிறியா?
அது நீ போய் குடி போ. ஏய் பெரியவங்க சொல்றாங்கல்ல, பெரியவங்க சொல்றாங்கல்ல, போடா போடா.
போடான்னு கேட்பான்.
போடாங்கோ. கிளவி கிளவி கிளவி.
ஹாய்
என்ன எப்போ வரணும்?
ஹாய்.
நான் சொல்லுவோம் போடான்ட்டு எப்போ வரும்? எப்போ கூடுவான்?
சிஷ்யா, நீ எனக்கு எவ்வளவோ உதவி செய்திருக்கிற.
என்ன செஞ்சுக்கிறேன்.
உதவி செய்யறமோ இல்லையோ நம்மளால மற்றவங்க உபத்திரம் செய்யாம இருக்கணும்.
ஆமா.
யார் தெரிதா?
யாரு யாரு? என்ன அவன் பாட்டு யார் என்ன தெரியும்?
வலி வேணாம் வந்துச்சு.
ஐயோ குடி சீக்கிரம் குச்சுன்னு போயிட்டு.
ஏய் என்ன ஆயத்தம் ஆயத்தம் ஆயத்தம்.
யாரு ஆயத்தமா? அது எங்க ஆயத்தம்?
Bypass bypass bypass.
அது ரோடு மேல இருக்குது.
ஏய் இப்படி திரும்ப, இப்படி திரும்ப, இப்படி பாருங்க. யார் சொன்னது இரநூறு ரூபான்னு?
அது உள்ளக்கிறாரு.
உள்ளக்கிறாங்க.
ராஜா இருநூறு இல்ல இருபது லட்சம் அது.
அப்ப இரநூறுவா இருந்தானே இருபது லட்சமா இருந்தானே
இல்ல அட்வான்ஸ் இருபது லட்சம் சொன்ன ரோஜா கம்புல.
ஆயிட்டா கிராக்கி கிராக்கிடா.
கிராக்கி இருக்கட்டும், நான் என்ன பண்ணுறது?
அதான் நீ ஒண்ணும் பண்ண தேவையில்ல, நான் பண்ணிட்டு வரேன். போ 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 போடா
நீயா என்னையே ஏற முடியல, அவன் திருப்பதி வைக்கட்டானா? செல்லில் இருக்கிற பேட்டரிக்கு சார்ஜிலே இல்லையா? அதுக்கு ஒன்பது சிம் கார்டு.
போ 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 போ. ஹாய்.
ஹாய்.
அம்மால ஊதி பேசுறா. எவ்வளோ
எது
அவர் கணக்கா நாள் கணக்கா?
எதுக்குப்பா
ரூம் எப்படி நீங்களே போட்டுக்கிறீங்களா இல்லை நாங்கள் எங்கன்னா கூட்டு போட்டா? அவர் அவர் கணக்கு போலக்குது.
நீ உரைப்பது எனக்கு ஒன்று புரியவில்லையே.
ஏய் நீ கெராக்கி தானே?
ஏய் இராகியா, என்ன புளி மரத்தை நிக்கிறோம்ல நானு?
ஆ அதான் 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 அதான்.
ஐயோ, என்ன தலையெழுத்தா போச்சு.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. அடா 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 அடா. இந்த மாதிரி இடத்துல தன்னன் தனிமையிலே அடா ஐயோ ஐயோ அழகை வர்ணிப்பதற்கு அந்த கவிதையால முடியாதுன்னு சொல்லுவாங்க. வார்த்தைகள் இல்லாத உங்களை வர்ணிப்பதற்கு ஒன்றாக இருந்தா வார்த்தைகள் ஊன் சொல்லு.
எதுக்கு
வானத்தை எத்தனை உன் காலடியில வைக்கிற, உன் காலடியில வைக்கிற.
வானத்தை? ஓஹோ,
காதலுக்கு கவிதை என்பார்கள், கவிதைக்கு பொய் என்பார்கள். பொய் உரைக்கவே ஏன் வந்திருக்கிறோம்.
கவிதை உனக்கு தெரியுமா?
என்ன தெரியுமாவா? உன்னை பார்த்தா சொல்லாத கவிதை கூட வருமே.
எப்படி?
ஐயோ பிரியமானவளே, பிரியமுடன் ஆசையில் ஒரு கடிதம், தினந்தோறும் பூவே உனக்காக பத்திரி எழுதும் காதல் கவிதை. ரோஜா மலரே, ரோசா ரவிக்காரியே, வசந்த மாளிகை கூட உன் கண் முன் நிற்காது.
அடடா,
ஆசை அதிகமானால் கண்ணுக்குள் நிலவு போல் காத்திருக்க நேரமில்லை. இருவர் உள்ளம் ஜோடியாய் புதிய பாதையில் வெற்றி கொடி கட்டுவோம். வா, முரட்டு காளியாக இருந்த என்னை முத்துவாக மாற்றிவிட்டாய்.
ஐயா ஐயா,
தங்க பதும போல் இருந்த என்னை தங்க மகனாக மாற்றிவிட்டாய். சூரிய வம்சத்தின் நாட்டாமையாக இருந்த என்னை நாடோடி மன்னனாக மாற்றிவிட்டாய்.
என் தலைவிதி
அடா அடா அடா, உனது முகமோ ஞாயிறு, உனது கண்களோ திங்கள், உன் உதடோ செவ்வாய், உனது கண்ணமோ புதன், உனது மூக்கோ வியாழன், உனது பல்லோ வெள்ளி.
நாய்
அது வெள்ளி, அது சொல்லுவாங்க. இத சொல்றேன்.
அதுக்கு பல்லுதான் அழகு.
உனது உனது பல்லோ வெள்ளி. மொத்தத்தில் நான் கண்டிராத நீ ஒரு சனி.
மொத்தத்தில் ஐயா
சனியா இருக்க மாதிரி இருக்கிற.
ஏலா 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 ஐயோ ஏண்டா நான் பையா எனக்கு எனக்கு எல்லா வீட்டுக்கு கூட்டு போயிருக்கா. திருநெல்வேலி பீச்சா அவர் போன உள்ளுக்குறாரு, மேல மலக்குறாரு அவரு. ஐயோ
என்னடா?
அம்மா உங்க அம்மா திடீர்னு ஆட்டோக்காரன் வந்துச்சுடா. உனக்கு போன் பண்ண போன் எடுக்கலையாடா? எனக்கு போன் வச்சாடா ராஜா. அந்த அம்மாவை திரும்ப பாப்போமா? பார்க்க முடியாதோ? திருவண்ணாமலை எத்திரி சேர்த்துட்டு தாண்டா பாயா. ஓரா இந்த நேரத்துக்கு வண்டி பிடிச்சி எங்கன்னா போய் சேர்றா பாயா. ஐயோ திருவண்ணாமலை ஜிஹெச்டா.
எங்க சேர்த்துக்குது? நான் சொந்த ஊரு மேல்மருவத்தூர்.
ஐயோ அட பாய்ங்களா, இங்க இருக்கிற ஆட்டோ இங்க தூக்கிட்டு வந்துட்டாங்கடா.
மேல்மருவத்தூர்.
பத்து போடு போது தெரியலையே. ஓரா பாய், ஓரா ஓரா ஓரா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஹலோ, ஒன்றும் இல்லை, அவங்க அம்மா தான் நல்லா இருக்கிறாங்க. நான் தான் ஒரு பிள்ளை ஒன்று எடுத்து விட்டேன். அவன் பொம்பளைல ரொம்ப வீக் அவன்.
யாரு அவரு?
ஆனால் அவன் கூட ஒன்றுமே பண்ண ஒன்றுக்கு நாலு வச்சுக்கிறான் இப்போ கூட.
ஆனா ஒண்ணு வேலைக்கு ஒண்ணு வேலைக்கு ஆகாது.
ஆனால் ஒன்றும் வேலை ஆகலை. ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை.
அவர் செல்தான் வாழ்க்கை.
வேற என்ன பண்ணுறது? நீ வேற கரலா கட்ட மாரி இருக்கிற.
அதனால
அவன் கடை பைத்தியக்காரன், ஒன்று லூஸ் அவன். சரியான டொமிக் பையன்ங்களா? சரியா? ஒன்றும் இல்லை. என்னை அத்தான் என்று கூப்பிட்டு ஒரு முத்தம் தருவாய், வேற ஒன்றும் இல்லை.
உண்மையாகவா?
ஆமாம், அப்படியே கட்டி கட்டி பிடித்து.
உங்களையா? டேய் வாய், டேய் மாலை போட்டுக்கிறா.
ஐயோ, இதெல்லாம் உனக்கு கேட்டாங்களா?
உதகண்ணா
எவன் நேரம் தெரியல, தேவடியா பையனா பார்த்துக்கினே இருக்கு. ஆ? என்ன கூட நீ கூட ஒரு மாதிரி பேசுறியா? நேற்று குறியாக்கத்திட்ட குத்துட்டு அடி வாங்கிட்டு வந்து தெரியல, உட்கார் சூத்து மூடுன்னு. ஒன்றும் இல்லை, என்னை கட்டி பிடித்து ஒரு முத்தம் ஒன்று கொடுத்தால் இப்போது உன்னை நான் விட்டு விடுகிறேன்.
முத்தம்மா எனக்கு தெரியாது.
நான் கற்றுத்தரேன்.
ஐயோ, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க.
ஆமா, என் கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பு.
ஏங்க என்ன வயசுல ஏங்க அமுக்குறீங்க?
I am so tired. வேற ஒண்ணும் கிடையாது.
வேலை ஒழுகுது பாரு, மாட்டது.
அது ஒழுவாது, அது அப்படிதான். ஆ, இதெல்லாம் துணியை ஊத்திட்டு செஞ்சா தான் நல்லா இருக்கும் நம்மளுக்கெல்லாம். துணி இருந்தா பொய்க்குமாறம். என் கட்டி கரும்பே,
கோயிலுக்கு போத்திலையா? கோயிலுக்கு கோயிலுக்கு போத்திலையா?
என் முட்டி எலும்பே, என் வேவாத மார்கண்டமே, என் மூக்கே, மூக்குள் இருக்க சளியே, ஓ, என் காது, காதில் இருக்கும் சீலு, என் வாயே, வாயில் இருக்கும் சொல்லு, உன்னை பார்க்கும் பொழுது கட்டி பிடித்து இழுத்தக்க செய்யா.
அப்படிதான் இருக்குது. ஐயா ஐயா, நான் வர மாட்டேன், எனக்கு பயமா இருக்குது.
நான் கத்து தரேன்.
வேண்டாம்.
பாடி என்ன பண்ணிக்கிற? லவ் சீன் பண்ணிக்கிற நேரத்தில் கரெக்டா பண்ணுவான். ஏன் வலுக்கு ஏற்றி விடனா மொத்த வலுக்கு ஐக்கிறான் பாடுறா. ஏய் காது
இல்ல போர் சந்தாலே அங்க ஓரி லூஸ் ஆகுதுன்றாரு.
வாய் லூஸ் இல்லை, அந்த தேவடியா பண்ண லூசு. அவ கரெக்டாக தான் இது வாய் பாரு. டேய் லவ் பண்ண மாதிரி மாதிரி பண்ணாத பொண்ணு. தம்பி சோறுடா காதல் நீ
வர ஸ்டைல பாருடா,
மீனே கண்ணோ காரப்பொடி
விரலோ நெத்திலி மீனு கண்ணு காரப்பொடி, வெறாலிடா இலாப்பிடா அவ்வாடா கண்ட குசுமாடா.
நான் என்ன பாடிக்கிறேன், நீ என்ன வேணாமடா கண்ட குசுமாடா கேட்டுடா நீ.
நீங்க தான் விலாங்க சொன்னது விரால் வந்துச்சு.
ஓ பாட்டுனாரு நோ, காதில் வாங்கி நல்லா பாடினாரு. சரியா, காதுக்கு நல்லா வாங்குங்க பாட்டு. பாட்டு எவ்வளோ அழகான பாட்டு இது. வீராங்குடா கஞ்சி.
விராலிடா இலாப்பிடா.
இருக்கிற டென்ஷன் நான் இப்ப வேற மாதிரி ஏய் ஏண்டா அதுதான் புரியல, அதை விட்டு நான் அடுத்த வரி பாடுனா.
ஏட்டு பாட்டா பாரு, எவ்வளவு நாடகம் இருக்குது.
அடுத்த வரியா? ஏன் கோடி தெருக்கூத்து கம்பெனி தேவடியா கம்பெனி
எல்லாம் தெருவுக்கு இருந்து வந்தவங்க தானே.
தெருக்கூத்து இருந்தா கூட பாடு டிராமா கம்பெனி. நம்ம ஏற்ற மாதிரி வாசிக்கணும். நான் தெருக்கூத்தை பாட பாடிக்கிறேன். என்ன என்ன இன்சல்ட் பண்ணுறதுலே இருக்கிறீங்களே என்ன? இல்லை சத்தியமாக தலைமையில வச்சு எங்கன்னா பூடுவோம். நான் அப்புறம் டென்ஷன் பண்ண
ஏன் பிறந்தாய் மகனே,
மேலே புலவத்துக்கு போகிறோம். அந்த பாட்டு காதில் வாங்கி பாடினா இந்த நேரத்துக்கு தான் ஏன் பேர் என்ன மகன் பாடுவாங்க.
சோதனை மேல் சோதனை.
சொரிய சொரிய வாதனை. டீ குடிக்கிறியா? கம்முன்னு குடிச்சிட்டு போ. நான் டீ குடிக்கிட்டா நின்று பேசிக்கிறேன்.
என்ன சொன்ன சாத்தி போடும்.
சும்மா கடுப்பாத்து கூடாது. கம்முன்னு
டேய் ஐயோ விடுங்க.
அத்தான் என்று கூப்பிட்டு கட்டி பிடித்து ஒரே ஒரு முத்தம்.
ஐயோ அம்மா, வேண்டாமடா வேண்டாமடா.
ராஜா,
நேரமே கொஞ்ச நேரத்துல நேரம் மேட்டர் முடிச்சு வைப்பேன். கொஞ்ச நேரத்துல
எங்க அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்.
சிஎம்சி சிஎம்சியில் ஜி ஜிஹெச் ஜிஹெச் ஜிஹெச்.
ஆ, அதோ திருவண்ணாமலை ஜிஹெச். எனக்கு போன் பண்ணாங்க, போன் சுவிட்ச் ஆஃப்.
உந்து போன் சுவிட்ச் ஆஃப் என் செல்லு வந்துக்குது.
உன் செல்லுக்கு போன் பண்ணாங்க.
அதனால தான் எத்தனை ஓடியாண்ண.
ஒடியாந்தா ஆ ஏதோ ஒரு செல்லு காமி.
ம் ம் செல்லு
ஏய் ஏய் அது என்றா
அது உள்ளக்குது பாரு, அது உந்தியா.
ஏது இல்ல போன் பண்ண ரிசீவ் கால் எடுத்து காமி.
ஐயோ சார்ஜ் இல்லை, சுவிட்ச் ஆஃப் ஆகி
நீ ஏன் இந்த போய்ப்பு? நீ ஏன் இந்த போய்ப்பு படவா ராஸ்கேல்.
திடீர்னு வந்துச்சு.
அதான் நானும் கேக்குறேன்.
அதுக்கு நீ ஏன் என்னத்த இங்க கேக்குற?
என்ன
டேய்
ஏய், சும்மாலாம் பேசக்கூடாது. எட்டு ஒன்று தொண்ணூறு ரெண்டு ஐம்பது ரூபாயா நூறு ரூபாயா ஒரு மணி நேரத்துக்கு.
டேய் யார் நம்ம? நான் யார் தெரியுமா உங்களுக்கு?
யாரு
ஆயா
நான் யார் என்று தெரியல
தெரியலையா?
தெரியல தெரியல.
தெரியலையா? டேய் மாதிரி.
என்ன மாதிரியா?
ஆமாண்டா.
என்னை நீ காதலி
டேய் உன்னுடைய எஜமான்டா.
எஜமானா?
ஆமாண்டா.
உங்க ஐயா எப்படி இருப்பாரு, எவ்வளவு அழகா இருக்கு.
எஜமா ஏ யாருக்கு போய் என்ன பேசிக்கிற?
அதானே
ஏய், இது கிராக்கி கிராக்கி கிராக்கி.
டேய் டேய் விண்ணில் தவழக்கூடிய சந்திரனடா உன்னுடைய எஜமா.
ஏய் சுத்தமான ஐடியா இது. நான் நம்ப மாட்டேன், எனக்கு தெரியாது,
அட படுபாவிங்களா.
மா
நம்ப மாட்டேன்.
டேய்
ஆம்பளையா இருக்கிறவங்க மீசி எடுத்துட்டு பொம்பளை வேஷம் போடலாம், புடவை கடை வாங்கலாம், ஜவுரி முடி கடை வாங்கலாம், பூ கடை வாங்கலாம், சாக்கோட்டு கடை வாங்கலாம், உள் பாவாடை கடை வாங்கலாம், புறா கடை வாங்கலாம்.
என்னது? ஏய் ஜாக்கெட். டேய் டேய் வாங்குறோம்.
ஆ வாங்க முடியுமா?
என்னது வாங்க முடியுமா?
வாங்க முடியுமா?
எதுடா?
அத்தி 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 வாங்க முடியுமா?
அப்ப இப்ப என்ன உனக்கு உனக்கு சந்தேகம்னா காமி சொல்றாங்களா?
எது வாங்க முடியுமா? டேய் எதுடா?
பெண்களுடைய ஸ்தலத்தை கடை வாங்க முடியுமா?
டேய்
ஆம்பளை பொம்பளை வேஷம் போடலாம், ஆனா பொம்பளையா மாற முடியுமா?
மாதளி, டேய் உன்னுடைய எஜமா தான்டா.
ஏய், நீ நீ யாரோ எவரு சத்தியமா நான் நம்ப மாட்டோம், நான் நம்ப மாட்டோம்.
டேய் இங்க பாருடா, நீராட வேண்டும், தடாகத்துக்கு செல்ல வேண்டும் என்று உரைத்தீர்கள் அல்லவா? அப்பொழுது நீங்கள் இருவரும் என்ன உரைத்தீர்கள்?
நான் குஞ்சு கட்சிட்டு
டேய்,
அவன் தீபாவளி தீபாவளி குளிப்பான்னா.
மாத குளியல் வருட குளியல் என்று உணர்ந்தீர்கள் அல்லவா?
ஆமா.
நான் சென்ற மலவளம் பறித்து அசுத்தமாக இருந்தது.
ஆ.
ஆகையால் தடாகத்தில் சென்று நீராடினேன். ஆணாக இருந்த இந்த சந்திரன் இப்பொழுது பெண்ணாக மாறிவிட்டேன்.
இங்க யாரோ இப்ப பேச்சுன்னு சொல்லிட்டுக்கிறாங்க அந்த பொண்ணுகிட்ட.
நம்ம பேசியிருந்தது அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும் தெரியாது.
தெரியாது.
ஆனா நம்புற மாதிரி இருக்குது, நம்பாத மாதிரி இருக்குது.
இருக்குது.
இப்ப வைக்கிற பாரு.
வெயி.
சரி, நீ தான் எங்க எஜமான், நாங்க ஒத்துக்கிறோம்.
ஆமா,
எங்க எஜமானுக்கு ஒரு பொண்டாட்டியா ரெண்டு பொண்டாட்டியா தெரியும்?
இருபத்தி ஏழு தேவிமார்கள்.
கடவுள்.
இருபத்தி ஏழு.
ஆமா,
ஏ கரெக்டா சொல்லிட்டப்பா.
ஆ கூட நம்ப முடியாது.
இப்ப வைக்கிறேன் பாரு.
ஆ வை.
இருபத்தி ஏழு மனைவிமார்கள் சொல்றியே, அந்த இருபத்தி ஏழு பேர்ல யார் ஆசை மனைவி?
ஆசை நாடகி அன்பு மனைவி ரேவதி.
எஜமா, ஐயா சாமா, ஐயா சாமா.
பின்னாடி பிச்சடா.
எஜமான அப்படிதான் கட்டி போட்டுப்போம்.
உண்மையா விட்டு வைக்கலையா?
ஏ எஜமான கூட வாட விட்டு வைக்க மாட்டேன்.
ஐயோ எஜமா, ஐயா எஜமா, என்னங்க இது கோலம், என்ன இது கோலம்?
இல்லவா? ஏய் ஏய், அவர் சொன்ன பிறகு நம்ம எங்கன்னா போய் குளிச்சிருந்தோம்.
என்ன செய்வது?
நம்ம நிலைமை நினைச்சு பாரு.
நீ சேத் போட்டு பஜாரு.
நீ மருதூர் பஜார் கோயில். ஐயோ ஐயோ,
யார் நீ?
அவன் மூஞ்சி எப்படி வச்சுக்கிறான் நம்ம தெரியல, கேள்வி கூடுமா அவன் மூஞ்சி வச்சுக்கின்னு அவன் விட மாட்டானா? ஏய் போடா கம்முனு.
ஏ உன் முகத்துக்கு ஒண்ணு நல்லா சும்மா அருமையா இருக்கிறப்பா. நீ அதிகமா பேசாத.
அந்த ஜமுனா முத்துற மாதிரி இருக்குதா குரங்கு.
நீ சொருவுற ஒயர் எடுத்து ஓத்த உன் சூத்து சொருவிடுவோம். கம்முன்னு இருக்கணும்.
டேய் மாதிரி வாங்க இருவரும்.
எஜமா சொல்லுங்க எஜமா.
இத பாருடா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக மாறிவிட்டேன்.
என்ன
ஐயா என்ன இது, என்ன இது, எப்படி விபரீதமான இப்படியே இந்த உடலோடு நீங்க மின்ன தவழ முடியாது.
மாத்த?
ஆமாண்டா,
இதுக்கு உண்டான உபாயம் என்ன பண்ண போறாங்க தெரியல.
நீங்க புறப்படுங்க, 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 புறப்படுங்க.
ஆ நம்மளுக்கு என்ன?